பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அந்த காலி பணியிடத்தை பற்றி பார்க்கலாம். காலி பணியிடம் பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் மற்றும் ஓட்டுநர் பணியிடத்துக்கான அறிவிப்பு, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் கோபிசெட்டிப்பாளையத்துக்கு உண்டான காலி பணியிடம், சரிங்களா? ஓட்டுநர் பதவி, இன்னொன்று அலுவலக உதவியாளர் பணி. இதுக்கு பார்த்திங்கன்னா கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு மட்டும் தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயது வரம்பு ஜென்ரல் 32, அடுத்தது பார்த்திங்கன்னா பிசி எம்பிசிக்கு டிஎன்சிக்கு 34, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு 37. எஸ்எஸ்எல்சிக்கு மேலே படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயது வரம்பு, உச்ச வயது வரம்பு இல்லை, சரிங்களா? அடுத்ததை பார்த்தா முன்னாள் இராணுவத்தினருக்கு, பிற்படுத்த வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 55 வயதுக்குள்ளே இருக்கணும். அதே போல் முன்னாள் இராணுவத்தினர் பிற ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 50 வயதுக்குள்ளே இருக்கணும். மாற்றுத்திறனாளிக்கு வயது வரம்பில் 10 ஆண்டு கூடுதலாக வழங்கப்படுது, சரிங்களா? இது வந்து 2 பணியிடம், சரிங்களா? ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடம். இது பார்த்தீங்கன்னா இதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.skilltraining.tn.gov.in. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அதோட ஃபார்மேட்டு நான் பிடிஎஃப்பில் அந்த ஃபார்மேட் வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபில் பண்ணி அந்த முகவரிக்கு அனுப்பிடலாம், சரிங்களா? கீழே பாருங்கள், முதல்வர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், டிஜி புதூர், கோபிசெட்டிப்பாளையம் 638503, சரிங்களா? இதான் இதோட அட்ரஸ்ஸு. இதில் நீங்கள் போஸ்ட்டில் அனுப்பி வைக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? 9/12/2022 இந்த தேதிக்குள்ளே அனுப்பி வைக்கணும், சரிங்களா? அதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.